பி.எஸ்.ஜி. கலை அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற கல்விக்கூடங்களில் கம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நிகழ்ச்சி. தமிழக ஆளுநர் நெறியாளுகையின் கீழ் தஞ்சாவூர் சாஸ்த்ரா பல்கலைக்கழக செயற்குழு முன்னெடுப்பின் வழியில் கோயம்புத்தூர் மண்டல அளவிலான காலிறுதி பேச்சு போட்டிகளானது கல்விக்கூடங்களில் கம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எனும் பொருண்மையில் கோயம்புத்தூர் பி.எஸ்.ஜி. கலை அறிவியல் கல்லூரியில் நடைபெற்றது. பள்ளிகளுக்கிடையேயான பேச்சு போட்டி கைவண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் இங்கு கண்டேன், எம்பெரும் தெய்வம் ஐய என்ற தலைப்புகளில் நான்கு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் நாளில் நடைபெற்றது. கல்லூரிகளுக்கு இடையேயான பேச்சு போட்டி தொடை நிரம்பிய தோம் அருமாக்கதை என் இருந்த மாநிலம் செல்லரித்து எழவும் ஆண்டு ஏழாதாள் என்ற தலைப்புகளில் ஐந்து பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் நாளில் நடைபெற்றது. இப்போட்டிகளில் நாற்பத்தோரு பள்ளி மாணவர்களும் பதினெட்டு கல்லூரி மாணவர்களும் பங்கு பெற்றனர். பள்ளி அளவிலான பேச்சு போட்டியில் கௌரி முதல் நிலை ஜி கே டி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி, கோயம்புத்தூர், லாவண்யா இரண்டாம் நிலை ஸ்ரீ ராமகிருஷ்ணா வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி, கோயம்புத்தூர், கனித்கா மூன்றாம் நிலை அரசு உயர்நிலைப் பள்ளி, கலங்கல், சூலூர் ஆகியோர் அரையிறுதிக்கு தகுதி பெற்றனர். கல்லூரி அளவிலான பேச்சு போட்டியில் சஞ்சு விகாஸ்னி முதல் நிலை பி.எஸ்.ஜி. கலை அறிவியல் கல்லூரி, கோயம்புத்தூர், வித்யா பாரதி இரண்டாம் நிலை ஏ வி பி கலை அறிவியல் கல்லூரி, திருப்பூர், கீர்த்தனா மூன்றாம் நிலை ஹிந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரி, கோயம்புத்தூர் ஆகியோர் அரையிறுதிக்கு தகுதி பெற்றனர்.